Hi friends, நேற்று வந்து வாட்டர் ஃப்ரண்ட்டுக்கு போயிருந்தோம். ஸோ வாட்டர் ஃப்ரண்டில் வந்து இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். சீனி புளிங்கா சொல்லுவாங்க, கொடுக்கா புளி நல்லா வந்து சொல்லுவாங்க. அதை பார்த்த உடனே வந்து ஆசையாக இருந்துச்சு சாப்பிடணும் அப்படின்ட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து நாங்கள் வந்து யூஏயில் பார்த்தோம். சரி வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ இதில் வந்து ஹாஃப் பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபிஃப்டீன் கிராம்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே வாங்கிடலாம், ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டுட்டு. வந்ததுக்கு அப்புறமா வந்து பாதி சாப்பிட்டுட்டோம். சரி ஓகே உங்களுக்கும் வந்து காமிக்கலாம். ஆனால் வந்து ப்ரெக்னென்சி டைமில் கொடுக்காபுளி சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு தெரியல. எது சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிடுங்க. ப்ரெக்னென்சி டைமில் சம்மரில் வந்து நல்லா வந்து ஹைட்ரேட்டடாக வந்து இருக்கணும். நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடணும். வாட்டர் கண்டென்ட் இருக்கிற ஃப்ரூட்ஸும் வந்து சாப்பிடுங்க. இந்த சீசனுக்கு வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த ஃப்ரூட்ஸ் வந்து கிடைக்குதோ அதை வந்து எடுத்துக்குங்க. மாம்பழமாகட்டும், ஜாக் ஃப்ரூட் ஆகட்டும். ஸோ வந்து உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னா ரொம்ப அதிகமாக சாப்பிடாம மிதமான அளவில் எடுத்துக்கிறது ரொம்பவே வந்து நல்லது.